கைஸ், பொடி ரெசிபினா எப்போவுமே வெஜிடேரியனில் பருப்பு பொடி தான் பண்ணணுமா? வாங்க, நல்ல நான்வெஜ் ஃபீலில் ஒரு காய்ந்த இறாலை வச்சு நம்ம பொடி பண்ணுவோம். இதை செனா கூனின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம இதை நல்லா ஃபஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இது ரோஸ்ட் ஆகிடுச்சுன்னா கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா கொஞ்சம் அந்த கிறிஸ்பியாக இருக்க மாதிரி தெரியும். அந்த சமயத்தில் நம்ம எடுத்துட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜெலிச்சிங்கன்னா இதில் அந்த இறாலுடைய கால்கள் எல்லாமே தனியாக வந்துடும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த பேனில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம். இந்த சீரகம் சிவந்துட்டு இருக்கும்போது ஒரு 4 காய்ந்த மிளகாவை இதோட சேர்த்து வறுத்துக்கலாம். அதோட 2 டேபிள் ஸ்பூன் உடச்ச கடலை இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்க்கறதுக்கு முன்னாடி கல் உப்பு சேர்த்துப்போம். இப்போ இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்லா ஒரு டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம தோசை, இட்லி, ரைஸ் எதோடு சேர்த்து சாப்பிட்டாலும் உண்மையிலேயே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். 2 தோசை சாப்பிட்ற இடத்துல 4 தோசை சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Subscribe பண்ண மறந்துடாதீங்க. சீக்கிரமே அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. Bye.